Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்துலேயே பத்து கிலோ எடை குறையுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக நம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஜூஸ் தான் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அது என்ன ஜூஸ், அதை எப்படி வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை ப்ரிப்பேர் பண்ண அந்த மூணே மூணு பொருள் எடுத்திருக்கேன். இந்த மூணுமே அதிக அளவிலான நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் இருந்தது தான். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா முழு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம்ல, அதை தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீர்ச்சத்து நிறையாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குளிர்ச்சித்தன்மை வாய்ந்ததும் கூட. ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பீன்ஸ் தான். பீன்ஸில் வந்து நார்ச்சத்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அதை எடுத்திருக்கேன். மூணாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா முள்ளங்கி தான். முள்ளங்கி பல பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதனால அப்படி பார்த்தோம் அப்படின்னா அதோட வாடை தான். ஆனால் இந்த முள்ளங்கில தான் அவ்வளோ அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணுமே நம்ம உடல் எடையை குறைக்கக்கூடிய பொருட்கள் தான். அதுவும் பீன்ஸில் நார்ச்சத்து இருக்கிறனாலேயே நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகள்லாம் அகற்ற ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜூஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஃபஸ்ட்டு இந்த முழு நெல்லிக்காவை சேர்த்துக்கலாம். ரெண்டாவது பீன்ஸ், மூணாவது முள்ளங்கி. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதோ நம்மளுடைய வெயிட்டை குறைக்கக்கூடிய அற்புதமான ஜூஸை நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹனி இல்லாட்டி நாட்டு சக்கரை ரெண்டில் ஏதாச்சும் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டுமே சேர்க்கல, அது ஆப்ஷனல் தான். வேணா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது ஒரு வித்தியாசமான ஜூஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வித்தியாசமான ஜூஸை நம்ம குடிக்கும்போது நம்ம உடம்புல வித்தியாசமான மாற்றங்களான உடல் எடையை குறைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அந்த வித்தியாசமான வித்தியாசமான மாற்றங்கள் என்ன அப்படின்னா நம்மளுடைய உடல் எடையை குறைக்க தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை அறியாமலே ஒரு மாதத்துக்குள்ளேயே பத்து கிலோ எடை குறைஞ்சிருவீங்க. இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துட்டோணும் ஃப்ரெண்ட்ஸ். வார வாரத்துக்கு ரெண்டு நாளும் மூணு நாள்லாம் கணக்கு கிடையாது. இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துடணும். முள்ளங்கியோட வாடை பிடிக்காம தான் இருக்கும். அதுக்காக இதை அதுக்காக இதை அவாய்ட் பண்ணிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நூறு சதவீதம் பெனிஃபிட்டான ஜூஸ் தான். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.